கீர்த்தித் திருஅகவல்.
அந்தமில் பெருமை அழல் உறக் கரந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் உருவு கொண்டு இந்திர ஞாலம் போல வந்து அருளி எவ்வவர் தன்மையும் தன்வயிற்படுத்து தானே ஆகிய தயாபரன் எம்மிறை சந்திர தீபத்துச் சாத்திரனாகி அந்தரத்து இழிந்து வந்து அழகு அமர்பாலையுள் சுந்தரத் தன்மையொடு துதைந்து இருந்தருளியும்.
எல்லையில்லா பெருமையுடைய பேரழல் உருவாகி நின்ற அவன் தன் உருவை மறைத்து ஒப்பற்ற அழகு வடிவினை உடையவன் ஆனான். அம்முழுமுதல் பொருள் இந்திரஜாலம் போன்று எனக்கு அவன் அருள் செய்தான். உயிர்கள் தங்கியிருக்கும் உருவங்கள் யாவும் தன் வடிவமாகக் கொண்டவன். அக்கருணை வடிவினன் சந்திர தீபம் என்னும் தலத்தில் சாத்திரங்கள் அறிந்த நூலறிபுலவனாக விண்ணிலிருந்து மண்ணுலகிற்கு இறங்கி வந்தவன். அழகு நிறைந்த திருக்கழிப்பாலை என்னும் ஊரில் அழகே ஓர் வடிவம் கொண்டு வந்ததென்று கருதுமாறு என்னை நெருங்கி வந்து எனக்கு அருள் செய்தான்.